இன்றைக்கு தற்கொலை என்கிற காரியம் அநேகமாக நடந்து கொண்டிருக்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் செய்திகளில் நம்ம கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒரு வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனைகள் அல்லது பெரிய பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையே வந்துவிடக்கூடாது, வந்தால் உடனே இந்த உலகத்துல வாழ்வதற்கு நான் தகுதி இல்லாதவன் என்று நினைக்கிறார்கள். நீச்சல் கற்றுக்கொள்கிறோம், ஆனால் எதிர்நீச்சல் அடிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நீச்சல் நல்லதுதான், அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை எல்லாம் செய்கிறோம். ஆனால் பிரச்சனை வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, நெருக்கடிகள் வரும்போது எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நம்முடைய வாலிப சமுதாயத்துக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். எதிர்நீச்சல் என்பது அது ஒரு நல்ல ச காரியம். கொந்தளிக்கும், கடல் அலைகள் பொங்கும், காற்று வீசும், அதன் மத்தியில நீச்சல் அடிக்கிறது அசாதாரண நீச்சல் குளத்துல நீச்சல் அடிக்கிறது அல்ல, கடல்ல நீச்சல் அடிக்கிற அளவுக்கு கைதேர்ந்தவர்களாக சிறந்தவர்களாக நம்முடைய சமுதாயத்தை நம்ம மாற்ற வேண்டும். பிரச்சனைகளை மேற்கொள்வோம், தற்கொலைகளை தவிர்ப்போம், நம்பிக்கையோடு இருப்போம்.